நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடைஞ்சே தீரணுன்றதுக்காக இப்ப படிக்கும் போதே Super Singer ஆடிஷன்ல வந்து கலந்துக்கிட்டு அதுல வெற்றி பெற்று இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி இதற்கு நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள்னு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச திறமையான போட்டியாளராக இருக்கவர் தான் ஜான் ஜெரோம். அவர் இப்ப சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச சாப்பாடு எதுன்றதை பகிர்ந்திருந்தாரு. அவருக்கு இருக்கிறதுலே ரொம்பவும் பிடிச்ச சாப்பாடு எதுன்னா பிரியாணி தான், அதுலயும் குறிப்பா சிக்கன் பிரியாணியை ரொம்பவும் பிடிக்கும்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ஜான் ஜெரோம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.